வணக்கம். உங்களுடைய வாழ்க்கையில உங்களை காயப்படுத்திட்டு போன ஒரு சில உறவுகள் இருப்பாங்க பாத்தீங்களா? அவங்க கிட்ட போயிட்டு என்னைக்குமே நியாயம் கேட்காதீங்க. ஏன்னா அவங்க நியாயமானவங்களா இருந்திருந்தாங்கன்னா உங்களை காயப்படுத்தி இருக்கவே மாட்டாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நீங்க எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளுக்கும் உங்க கூடவே இருக்கிற ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஊரு தப்பா நினைக்கும், ஊரு தப்பா நினைக்கும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அவங்க வேற யாரும் கிடையாதுங்க. அடுத்தவங்களை பத்தி தப்பா பேசுற பழக்கம் இருக்கு பாத்தீங்களா? அவங்க தான் நீ இத பண்ணுனீனா உன்னை பத்தி ஊரு தப்பா பேசும் அப்படின்னு புரளிய கிளப்பி விட்டுக்கிட்டு நம்மளோட வாழ்க்கையில நாம எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளையும் அடக்கி வச்சுக்கிட்டு நம்மளை பத்தி விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சோ யாரு வேணாலும் எப்படி வேணாலும் பேசிட்டு போகட்டும், உங்களோட மனசாட்சிக்கு நீங்க கரெக்டா இருக்கீங்களான்னு மட்டும் யோசிச்சுக்கோங்க. யாரு தப்பா பேசுவாங்க அப்படின்னு எல்லாம் ஒரு நிமிஷம் கூட யோசிக்காதீங்க. அப்படி யோசிச்சு பாத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஊருக்காக தான் நீங்க வாழணுமே தவிர உங்களுக்காக நீங்க ஒரு நாள் கூட வாழ்ந்த திருப்தி உங்களுடைய வாழ்க்கையில இருக்கவே இருக்காதுங்க. கடைசி வரைக்கும் அடுத்தவங்களோட கேள்விக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கைய நீங்க வாழ முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க வேண்டியவங்களுக்கு கூட நாம வேண்டாதவங்களா மாறிடுறோம். எப்பன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு வேண்டிய விஷயங்களை வேண்டாத ஒரு சூழ்நிலையில நாம செய்யும் போது எப்படியாமட்ட சொந்தமா இருந்தாலும் அவங்க நம்மள ஒதுக்கி வச்சிருவாங்க. அவங்களுக்கு தேவைப்படுற நேரத்துல நாம சரியான உதவியோ இல்ல சரியான ஒரு ஹெல்ப் பண்ணாத இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மள அவங்க தூக்கி போட்டு போயிடுவாங்க. அதுக்காக நீங்க உதவி செய்யாதீங்கன்னு நான் சொல்லவே கிடையாதுங்க. தேவைக்காக மட்டும் உங்ககிட்ட வந்து பேசுவாங்க பாத்தீங்களா, நடிச்சுக்கிட்டு வழிஞ்சுக்கிட்டு வந்து பேசுவாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட மட்டும் நீங்க எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கோங்கன்னு மட்டும்தாங்க நான் சொல்றேன். உங்களை அலட்சியமா ஒரு சிலர் நினைப்பாங்க, நம்மளெல்லாம் மதிக்கவே மாட்டாங்க. அப்படியே பெரிய டாடா பிர்லா ரேஞ்சுக்கு ஒரு சிலர்லாம் சீன் போடுவாங்க. அவங்க வந்து நம்மள வந்து சுத்தமா மதிக்க மாட்டாங்க, அலட்சியப்படுத்துவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களை தயவு செஞ்சு தூக்கி எறிஞ்சிருங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, உங்களை பொக்கிஷமா நினைக்கக்கூடிய உறவுகள் இங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நேத்து உங்களை நல்லவங்கன்னு சொன்னவங்க இன்னைக்கு உங்களை கெட்டவங்கன்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களை எடை போடுற அளவுக்கு அவங்களுடைய தகுதியும் அறிவும் இன்னும் வளரல அப்படிங்கிறது தான் உண்மை. சோ உங்களை பத்தி இன்னைக்கு கெட்டவங்க அப்படின்னு விமர்சனம் பண்ணிட்டதுனால அவங்க ஒன்னும் நல்லவங்களாகிட முடியாது. சோ நீங்க புரிஞ்சுக்கோங்க, உன் அறிவு இவ்வளவுதானா அப்படின்னு சொல்லிட்டு உங்க வேலையை பார்க்க நீங்க ஆரம்பிச்சிருங்க. நீங்க படிச்சு வாங்கிய பட்டங்கள் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அது வெறும் காகிதம் தான் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உண்மையாவே நீங்க படிச்சு வாங்கிய அந்த படிப்பினுடைய அந்த அர்த்தம் எப்ப தெரியுமா தெரியும்?
அடுத்தவங்க கிட்ட நீங்க நடந்துக்கிற அந்த ஒழுக்கமும் அந்த நடத்தையும் தான் உங்களுடைய படிப்பை வெளிப்படுத்தும், பிரதிபலிக்கும். அதை விட்டுட்டு நீங்க வந்து ஒழுக்கக்கேடான ஒரு விஷயத்த செய்றீங்க அப்படின்னா நீங்க எவ்வளோ பெரிய படிப்பு படிச்சிருந்தாலும் அது பத்து பைசாவுக்கு கூட பிரயோஜனம் கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மைங்க. இங்க உங்களுடைய கண்மூடித்தனமான அன்பு இருக்கு பாத்தீங்களா, அது யாரையும் காயப்படுத்தாம வேணா இருந்திருக்கலாம். ஆனா அந்த கண்மூடித்தனமா ஒருத்தவங்க மேல வச்சிருக்கீங்க பாத்தீங்களா அந்த அன்பு, அது கண்டிப்பா எல்லாராலையும் ஒரு நாள் காயப்பட்டு நிக்கும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. யார் மேலையும் அன்பு வைக்கிறதுக்கு முன்னால கண்மூடித்தனமான அன்பு வைக்க கூடாது அப்படிங்கறத யோசிச்சுட்டு முதல்ல உங்களை நேசிங்க. அடுத்தவங்க மேல அன்பு வச்சுட்டு அவங்க ஏமாத்திட்டு போயிட்டாங்களே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. இங்க யாரோ ஒருத்தருக்காக நம்மள நாம ஏன் மாத்திக்கணும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. யாரோ ஒருத்தருக்காக நம்மள நாம மாத்திக்கிறத விட அவங்களுக்கு நம்ம யாரோ ஒருத்தராவே இருந்துட்டு போலாமே. நமக்கு பிடிச்சவங்க, நம்மள நேசிக்கிறவங்களுக்காக நம்மள நாம ஒரு சில விஷயங்கள் மாத்திக்கிறது தப்பு கிடையாது. ஆனா யாரோ ஒருத்தருக்காக நம்மள மாத்திக்கிட்டு நம்மள நாம நடிச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. இங்க யார் அதிகமா தப்பு பண்றாங்களோ நல்லா யோசிச்சு பாருங்க. யாரு அதிகமா தன்னோட வாழ்க்கையில தப்பு பண்றாங்களோ அவங்கதான் அடுத்தவங்க மேல தேவையில்லாத பழிகளை போட்டுக்கிட்டு விமர்சனம் பண்ணிக்கிட்டு இவன் கெட்டவன், இவனை பத்தி உனக்கு தெரியுமா அப்படின்னு எல்லார்கிட்டையும் போய் நம்மளை பத்தி சொல்லிக்கிட்டு அவங்கள உத்தம மாதிரி அடுத்தவங்க முன்னால நிரூபிச்சுக்கிட்டு இருப்பாங்க. யோசிச்சு பாருங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒருத்தவங்களை பத்தி இன்னொருத்தவங்க வந்து புரளி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க வந்து நிறைய தப்பு பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சோ அதை மறைக்கிறதுக்காக அடுத்தவங்களை பத்தி இந்தாண்டியும் இந்தாண்டு இருக்கிறது அந்தாண்டியும் அவங்க வந்து பேசிக்கிட்டு காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தாங்க உண்மை. அந்த மாதிரி பேசுறாங்க அப்படின்னா அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு அந்த இடத்த விட்டு நீங்க நகர்ந்து வந்துடுறதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லது. ஏன்னா அடுத்தவங்களை பத்தி உங்ககிட்ட வந்து சொல்றவங்க நாளைக்கு உங்களை பத்தியும் கண்டிப்பா உங்க பின்னால அடுத்தவங்க கிட்ட போய் புரளி பேசுவாங்க அப்படிங்கிறது தாங்க உண்மை. இங்க தேவைக்காக மட்டுமே நம்மள தேடுவாங்க பாத்தீங்களா, அவங்கள தொலைச்சிட்டு போறதுல தப்பே கிடையாதுங்க. ஏன்னா இந்த உலகத்துல தேவைகள் மட்டும் இல்ல அப்படின்னா மனுஷங்க ஒருத்தவங்க இன்னொருத்தவங்க கிட்ட பேசுறதுக்கே யோசிப்பாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மைங்க. இப்பெல்லாம் ஏமாத்தி பொழைக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்கள புத்திசாலின்னு சொல்றாங்க. ஆனா நேர்மையா வாழ்றவங்கள பொழைக்க தெரியாதவங்கன்னு சொல்றாங்க. இதுதான் கேக்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நான் இப்ப சொன்ன எல்லா விஷயத்தையும் ஏதாவது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க கண்டிப்பா அனுபவிச்சிருப்பீங்க. அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி வேற ஏதாவது டாபிக்ல ரிலேட்டடா உங்களுக்கு வீடியோஸ் வேணும் அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்காக நான் வீடியோ போஸ்ட் பண்றேன். நன்றி, வணக்கம்.